ஆரம்ப நாட்கள்ல இருந்து இப்போ வரைக்கும் இப்போ அந்த 15 வருஷமா என் கூட பயணிச்சுக்கிட்டு இருக்கீங்க. என் அன்புக்குரிய பத்திரிகை நண்பர்களுக்கும், எழுத்து பத்திரிகை நண்பர்களுக்கும், ஊடக நண்பர்களுக்கும் என்னுடைய வணக்கம். சினிமாவுடைய வளர்ச்சி மிக முக்கியமான தேவை என்ன அப்படின்னு நான் எப்பயுமே யோசிச்சு சிந்திச்சுக்கிட்டே இருப்பேன். ஒரு சினிமாவுக்கு ஒரு திரையரங்கில் ஒரு சினிமா வருது, அது திரையரங்கில் வந்து வசூல் பண்ணுது, அப்புறம் அந்த படத்தை அந்த மக்கள் மறந்து போயிடுறாங்க. அப்போ இது ஒரு வணிகம் மட்டும்தானா? இது ஒரு வணிகம் மட்டும்தானா? இது ஒரு சந்தை மதிப்பான ஒரு பொருள் மட்டும்தானா? இந்த கேள்வி எனக்கு ரொம்ப நாளா உள்ளுக்குள்ள இருந்துகிட்டே எனக்கு இருக்கு. ஸோ இதுக்கு என்ன செய்யலாம், என்ன மாதிரி விஷயங்களை கொண்டு வந்து முன் வைக்கலாம் அப்படின்னு நான் யோசிக்கும் பொழுது எனக்கு தெரிஞ்சது நிலம். அந்த மண் கதை அப்படின்னாலே அது எனக்கு நிலத்தோட சம்பந்தப்பட்டது. சினிமா உண்மையிலேயே ஒரு மாற்றத்தை சந்திக்கணும்னா இந்த இன்டர்வல்னு ஒண்ணு எடுத்துடணும். சினிமா உண்மையிலேயே ஒரு மாற்றத்தை சந்திக்கணும்னா பத்திரிகை நண்பர்கள் நீங்கெல்லாம் அந்த கருத்து ரொம்ப முக்கியமான கருத்து நினைச்சீங்கன்னா முதல்ல அந்த இன்டர்வல் ஒன்று எடுத்துடணும். உடனே தேட்டர்ல இருக்கிறவங்க எல்லாம் அந்த ஸ்டால் வச்சிருக்கிற ஓனர்கள்லாம் என் மேல கோவப்படக்கூடாது. பாப்கார்ன் வாங்குறவன் எந்த சூழ்நிலையும் வாங்கித்தான் சாப்பிடுவான். இன்டர்வல் விட்டாதான் சமையல். அந்த காலத்துல வந்து நாடகத்துறையிலிருந்து சினிமா வந்தது. சம்பூர்ண ராமாயணம் 3.5 மணி நேரம். 3.5 மணி நேரத்தையும் ஒரே நேரத்துல போட முடியாது. அதனால 2 இன்டர்வல் விட்டுருக்காங்க. இது கொஞ்சம் கொஞ்சமா போய் இப்ப ஒரு இன்டர்வலா மாறி இருக்கு. நீங்க நல்லா பாருங்க, வெப் சீரியஸ் இங்க வந்திருக்கு. ஆனா தமிழ்நாட்டுல வெப் சீரியஸ்க்கு பெரிய வரவேற்பு இல்லை. ஆனா மேற்கத்திய நாடுகள்ல நீங்க பாத்தீங்கன்னா வெப் சீரிஸ்க்கு வரவேற்பு இருக்கு. என்ன காரணம்னா அவங்க முழு நீள படத்தை பார்த்து பார்த்து பழகியவர். அவர்களுக்கு பாக பாகமாக பார்க்கறதுக்கு பிடிச்சிருக்கு. நம்ம 2 எபிசோடா பார்த்துக்கிட்டே இருக்கோம். First half second half, first half second ஹாஃப்னு 2 எபிசோடா பாக்குறோம். அதனாலதான் கூட ஒரு 3 எபிசோட வச்சா நமக்கு பிடிக்க மாட்டேங்குது.
ஒரு சினிமா என்பது ஒரு முழு உடல். அதுல அரை மணி நேரம் போயிட்டு அதை ஸ்டாப் பண்ணிட்டு இதுக்கு முன்னாடி எப்படி இருக்குன்னு கேட்கறதே தவறு. முழு உடல், ஒரு முழு தரிசனம். அப்படி ஒரு முழு தரிசனம் இந்த கோழிப்பண்ணை செல்லத்துரையில கண்டிப்பா கிடைக்கும். நண்பர்களே, நான் வந்து கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் அதிகமா பேசினாலும் சில கருத்துக்களை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று நான் ஆசை. இந்த கோழிப்பண்ணை செல்லத்துரை என்கிற இந்த படம் எனக்கும் வந்து இப்போ 50 வயசு ஆயிருச்சு. நானும் 2 பெண் குழந்தைகளுக்கு தகப்பன். ஆனா நான் இதுவரைக்கும் டாக்டர் அருளானந்து போல ஒரு தந்தையை பார்க்கவே இல்லை, பார்க்கவே இல்லை. எனக்கு தெரிஞ்சு உண்மை சொல்றது கூட காவியத்துல கூட ஆட்கள் இல்லை. இது மிகையா நான் சொல்லணும், காவியத்துல கூட இவ்வளவு பாசமா இவ்வளவு அன்பா, அதே சமயத்துல ஒரு திட்டமிட்டு ஒரு தெளிவோட ஒரு காரியத்தை முன் நகர்த்தி போற ஒரு தந்தைய நான் இப்ப இது வரைக்கும் நான் பார்க்கவே இல்லை. என்னை முதல் முதலில் அழைத்தது ஒரு தந்தை. தந்தை தான் என்னை அழைத்தார். என்னுடைய நண்பர் ஒரு இயக்குனர் மூலமாக ஒரு தந்தை என்னை அழைத்தார். முதல்ல போன்ல பேசியிருந்தாரு. நான் சொன்னேன், என்னோட பையனை வந்து ஹீரோவாகணும் அப்படின்னு சொன்னேன். இது பாருங்க, அவர் பேசும்போது தெரியுது, ஏகன் பேசும்போது தெரியுது, இது சின்ன வயசுல இருந்தே இந்த கனவை ஊட்டி வளர்த்துருக்காரு. இதே ஒரு தனி படமா எடுக்கலாம், இந்த கதையவே ஒரு தனி சினிமாவா எடுக்கலாம். அப்படி ஊட்டி வளர்த்துருக்காரு. அப்ப அவரு என்னைய கூப்பிட்டு பேசுறாரு. பேசும்போது நான் சொன்னேன், ஐயா நீங்கள் படம் தயாரிக்கிறனால நான் ஒரு படத்தை வந்து நான் எடுத்துட மாட்டேன். என் கதைக்கு தகுதியானவர்களா அப்படின்னு பரிசோதனை பண்ணிட்டு அதுக்கு சரியா இருக்கும் பட்சத்துலதான் நான் எடுப்பேன். ஏன்னா என் கையில இருக்கிற ஒரே அஸ்திரம் அது ஒண்ணுதான். ஆர்டிஸ்ட்ல காம்ப்ரமைஸ் பண்றது கிடையாது. நண்பர்களே, ஒரு தந்தை தயாரிப்பாளர் அப்படின்றதுக்காக நான் இந்த படத்தை எடுக்கவே இல்லை. ஆனா ஏகனை நான் ஆடிஷன் பண்ணல, வரும்போதே கவனிச்சேன், உட்கார்ந்து பேசும்போது கவனிச்சேன், பேசும்போது கண்ணை கவனிச்சேன், போயிட்டு வா தம்பி. ஏன்னா இந்த இளைஞன் ஒரு சிறந்த நடிகனா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
சிறந்த நடிப்பு அப்படின்னா என்ன? நான் நடிப்பு சொல்லிக் கொடுக்குற வாத்தியார் கிடையாது. நடிப்பு சொல்லிக் கொடுக்குற வாத்தியார் கிடையாது, நடிப்பை வாங்குகிற வாத்தியார். நல்லா புரிஞ்சுக்கோங்க. நான் நடிச்சு காமிச்சு அவங்க நடிகன்னு சொல்ற நடிப்பு சொல்லிக் கொடுக்குற வாத்தியார் கிடையாது. அப்படி யாருமே செய்ய முடியாது. இப்ப இளையராஜா ஒரு பாட்டு ரெக்கார்ட் பண்ணணும்னு நினைக்கிறார். வயலினே வாசிக்க தெரியாத ஒருத்தரை கூப்பிட்டு, இசைஞானி இளையராஜா வயலினே வாசிக்க தெரியாத ஒருத்தரை கூப்பிட்டு இந்த பாட்டுக்கு ரெக்கார்ட் பண்ணணும்னு ட்ரை பண்றாருன்னா அந்த பாட்டை செய்ய முடியுமா? அவருக்கு வயலின் வாசிக்கிறது எப்படின்னு கத்து ஒரு சாங் ரெக்கார்ட் பண்ணணும்னு நினைச்சாருன்னு வச்சுக்கோங்க, முடியுமா? மிகச்சிறந்த வயலின் வித்வான்களை அவர் அழைக்கிறார், மிகச்சிறந்த ராகங்களை அவர் வாங்கிக்கிறார். ரொம்ப சிம்பிளான வேலை தான். முதல்ல செட்ல யாரையும் பதற வைக்க மாட்டேன். செட்ல யாரையுமே நான் பதற வைக்க மாட்டேன். ரொம்ப கூலா இருப்பேன். எனக்கு டென்ஷன் இருந்தாலும் அதை குறிப்பா நடிகர்கள் மீது நான் காட்ட மாட்டேன். ஏகனை நான் திட்டதே இல்லைன்னு நினைக்கிறேன். ஒரு நாள் கூட நான் திட்டதில்லை. அதே மாதிரி யாரையும் நான் திட்டவே மாட்டேன். முதல்ல கூலா இருக்க விடுவேன். ஏன்னா நீங்க கயரை ஆட்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா பறவைகள் அமைதியா வந்து உட்காராது. எல்லாரையும் அமைதியா இருந்த ஒரு சூழல்ல நம்ம இருக்கும் பொழுது அவர்களுடைய இயல்புணர்ச்சி வெளியே வரும். அந்த இயல்புணர்ச்சியை நம்ம தூண்ட முடியும். என்னுடைய வேலை ஒரு நடிகரிடமிருந்து இயல்புணர்ச்சியை தூண்டுறதுதான். அதுக்கு முதல்ல செட்டை அமைதியா வச்சிருப்பேன். இவ்வளவுதாங்க, இவ்வளவுதான் விஷயமே. அதனால நான் யாரையும் அறிமுகப்படுத்தினதா நான் எப்பயுமே நினைக்கிறது கிடையாது. ஏகனுக்கு ஒரு ஒளிமயமான எதிர்காலம் இருக்கு. அதற்கு ஒரு முக்கியமான காரணம் ஒரு தந்தை என்றாலும் ஏகன் நன்றாக வர வேண்டும் என்று அவருக்கு பின்னால் இருந்த அவருடைய தாயார் தினமும் பிரார்த்தனை செய்து கொண்டே இருக்கிறார். வேண்டாத தெய்வங்கள் இல்லை, அதை வேண்டிக் கொண்டே இருக்கிறார். என்கிட்ட வந்து அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டை விட்டு போகும்போது உங்கள்கிட்ட ஒப்படைச்சிட்டு போறேன்னாரு அப்படின்னு சொன்னாங்க. கரெக்டாக நாலாவது நாள் ஏகனுக்கு கை பிசகிருச்சு. ஒரு இதை எடுத்து அடிக்கும் போது நான் ரொம்ப வருத்தப்பட்டேன் கடைசி வரைக்கும். ஐயோ, நம்ம எப்பயுமே பரிசோதனை பண்ணி பார்க்காம நம்ம எதையுமே செய்ய முடிய மாட்டோமே, இதை விட்டோமே அப்படின்னு நினைச்சேன். ஸோ அப்படி மேத்யூ பற்றி சொல்லணும்னா இந்த ரெண்டு பேருக்குமே சினிமா நல்லா தெரியும். ரெண்டு பேருக்கு நல்லா சினிமா தெரிஞ்சா ஒரு சினிமா தெரிஞ்ச இயக்குனர் நடுவில் எவ்வளவு தவிப்போட நிப்பான்னு மட்டும் பாருங்க. நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? அந்த நேரத்துலலாம் என்னை காப்பாத்தின பெருமான்.
அவர்தான். ஸோ ரொம்ப அற்புதமான புள்ள. நான் பார்த்து ரொம்ப வியந்துட்டேன். இந்த வயசுல இவ்வளவு பொறுப்புணர்ச்சி. இந்த நல்ல சந்தர்ப்பத்தில் நான் நிறைய எல்லா கலைஞர்களை பற்றி பேசணும். சத்யா பற்றி, சத்யா தேவி. நான் சத்யா தேவி இதுக்கு முன்னாடி நடிச்ச அந்த ஆடியோ லான்ச்ல நான் பார்த்துருக்கேன், பட் எனக்கு ஞாபகம் இல்லை. நான் அந்த இன்ஸ்டாகிராம் பார்த்தேன். அந்த இன்ஸ்டாகிராமில் அபிநயம் முடிச்சா ஒரு பொண்ணு ஆடிட்டே இருந்துச்சு. யாரா அது, கருப்பாக இருக்கிற கேர் விஷயம் தான் இருக்கு, கூப்பிடுங்கடா அப்படின்னு சொல்லுவேன். அதுக்கப்புறம் சங்கர் தம்பி தான் கூப்பிட்டு வந்தாப்புல. அப்படிதான் இருந்துச்சு. அதே மாதிரி எனக்கு வந்து என்னன்னா, நம்ம அந்த ஊரோட மனத்தோட இருக்கணும். ஏன்னா நான் வந்து என்னன்னா, நிறைய படங்கள்ல கொண்டு போய் பெயிண்ட் அடிச்சு பெயிண்ட் அடிச்சு பிள்ளைகளை பூரா கலரை டல் பண்ணி வெயில் அலைய விட்டு ரொம்ப கஷ்டப்படுத்திருக்குன்றத இயல்பாகவே அழகா வரணும் அப்படின்றதுக்காண்டி அப்படி நாங்கள் வந்து இந்த படத்தில் நான் செலக்ட் பண்ணேன். அதே மாதிரி குட்டி புலி தினேஷ் ரொம்ப சிறப்பான நடிப்பு, நீங்கள் சிறப்பான நடிப்பு. அப்புறம் அப்படி நிறையா பேர், நவீன், உமா மேடம், இப்படி பவா செல்லத்துரை இந்த படத்தில் ரொம்ப சிறப்பாக நடிச்சிருக்காரு. லியோ சிவகுமார், அப்படி நிறைய நடிகர்கள் இந்த படத்தில் தன்னோட பங்களிப்பை கொடுத்துருக்காங்க. குறிப்பிட்ட நேரத்தில் குறிப்பிட்ட காலத்தில் இந்த படம் பதியப்பட்டுருச்சு. இந்த கோழிப்பண்ணை செல்லத்துரை அப்படிங்கிற படம் முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்லுது. வாழ்க்கை என்னை கைவிட்டுருச்சு, இந்த வாழ்க்கை இல்லை நான் தோத்து போயிட்டேன், இந்த வாழ்க்கையில எனக்கு யாருமே இல்லை அப்படின்னு யாராவது நினைச்சீங்கன்னா அவங்களுக்கு இந்த படத்துல ஒரு செய்தி இருக்கு. அவங்களுக்கு இந்த படத்துல ஒரு செய்தி இருக்கு. இந்த பிரபஞ்சம் எந்த ஒரு தனி மனிதனையும் கைவிடுவதில்லை. ஏதோ ஒரு ரூபத்துல வந்து உங்களை அரவணைக்கும். யோகி பாபு, அருமை நண்பர் யோகி பாபு சார் வந்து என்கிட்ட கதையே கேட்கல. கதையே கேட்காம என்னை நம்பி வந்து குறிப்பிட்ட நாட்கள்ல அழகா நடிச்சுட்டான். பெரியசாமி அப்படிங்கிற கதாபாத்திரம் ஏகனுடைய சித்த பெரியப்பாவா மிக சிறப்பாக நடிச்சிருக்காங்க. இவங்க ரெண்டு பேர் காம்பினேஷன்ஸ்ல ஒரு சீன் இருக்கு. ரெண்டு பேர் காம்பினேஷன்ல ஒரு கொஞ்சம் சைலண்டா அதே சமயத்துல ரொம்ப உணர்ச்சியா பேசக்கூடிய ஒரு காட்சி இருக்கு. ரொம்ப பிரமாதமா அந்த ஏகனோட பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப பிரமாதமான பெர்ஃபார்மன்ஸ். நீங்களாம் பார்த்து ஆச்சரியப்பட போறீங்க, இது புது நடிகனா புது ஹீரோவா அப்படின்னு நீங்களாம் ஆச்சரியப்படுவீங்க. அப்படி சர்வதேச விருதுகளும் தேசிய விருதுகளும் ஏகனுக்கு காத்திருக்கிறது.
படத்தில் இருக்கக்கூடிய எல்லா நடிகர்களும் இயல்பா நடிக்கலைன்னா அந்த படம் வந்து இன்னைக்கு ஆக்லாண்டில் வந்து அமெரிக்காவில் அது செலக்ட் ஆகிருக்காது. 18ஆம் தேதி அந்த படம் அங்கே திரையிடுறாங்க. ஸோ அந்த படம் எடுத்த உடனே அமெரிக்காவில் திரையிடப்படுது. அது மாதிரி அண்ணன் பிரபாகர், எனக்கு வந்து எழுத்தாளர் பிரபாகர் அவர்கள் இயக்குனர். இந்த கதையை நான் வந்து உருவாக்கிய பிறகு அண்ணன்ட்ட சொல்லும்போது எனக்கு அழகான ஒரு ஃபர்ஸ்ட் டிராஃப்ட் ஒன்று எனக்கு ரெடி பண்ணி எழுதி கொடுத்தாங்க. இந்த படத்தில் நான் அவரும் சேர்ந்து தான் வசனங்கள் எழுதியிருக்கோம். அப்படி பெரிய ஒரு உழைப்பு இந்த படத்தில் இருக்கு. இந்த விழாவுக்கு வந்து சிறப்பிச்ச மக்கள் செல்வன் விஜய் சேதுபதிக்கு என்னுடைய நன்றி. இந்த மாதிரி படங்களை நீங்கள் தான் கொண்டு போய் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். இல்லை யாரையுமே வைக்க முடியாது. வஞ்சா அதை திட்டுனா உடனே அது வந்து டக்குனு பைய தூக்கிட்டு கிளம்பிடுது. முந்தி மாதிரி போகாமலாம் கிடையாது. டக்குன்னு உடனே பைய தூக்கிட்டு கிளம்பிடுங்க. என்னடா காரணம்னா வேற ஒன்றும் இல்லை, அதுக்கு எல்லாத்துக்குமே பஸ்ஸு வந்து ஃப்ரீ. நம்ம விரட்டி போய் பின்னாடி போய் ஏறணும்னு வச்சுக்கோங்களேன், நம்மகிட்ட டிக்கெட் கேட்குறாங்க. நீங்க பார்த்தீங்கன்னா சென்னை மட்டும் கிடையாது, தமிழ்நாடு ஃபுல்லா வந்து பெண்கள் வந்து இப்ப நல்லா ஜாலியா அவங்க நினைச்ச இடத்துக்கு போறாங்க, கோயிலுக்கு போறாங்க, குளத்துக்கு போறாங்க, வேலைக்கு போறாங்க, நல்லா ஃப்ரீ வேலை, யாருமே திட்ட முடியல. உண்மையை சொல்ல போனா ஆண்கள் தான் வந்து அடிமையா இருக்காங்க. இது காரணம் யாருன்னா வேற யாரும் இல்லை, நம்முடைய மாண்புமிகு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தான். அவர் தான் இருக்கிறவங்களை பூராத்தையும் வந்து பெண்களுக்கு பூரா இலவச பஸ்ஸை கொடுத்து விட்டாப்புல. இதை ஏன் நான் குறிப்பிடுறேன்னா, லியோ சிவகுமார் நடிக்கிற அந்த சீன்ல இந்த மாதிரி விஷயங்களை நாங்கள் அந்த படத்துல சொல்லியிருக்கோம். நல்ல விஷயங்களை இந்த படத்துல நாங்கள் சொல்லியிருக்கோம். அரசு மருத்துவமனையை நாங்கள் கொண்டாடி இருக்கோம். ஏன்னா அரசு மருத்துவமனைக்கு யாருமே போறதில்லை. ஆனால் அரசு மருத்துவமனையை நாங்கள் கொண்டாடி இருக்கிறோம். இந்த படத்துல அரசு மருத்துவர்களையும் நாங்கள் வந்து பெருமைப்படுத்தியிருக்கிறோம் இந்த படத்துல. ஸோ ஆக மொத்தத்தில் இந்த படம் நிச்சயம் உங்களை ஏமாற்றாது, நிச்சயம் உங்களை ஏமாற்றாது. அதாவது வந்து விருதுக்குரிய படங்கள் விருது வாங்கிருச்சு, வாழ்வியல் படங்கள்னு சொல்றாங்க, வாழ்வியல் படங்கள்னு சொல்றாங்க, போகலாமா வேணாமா? ஏன்னா இணையதளத்துல வந்து நம்ம தான் பார்க்குறோம் எவ்வளோ கமெண்ட்ஸ் என்னன்னு, போலாமா வேணாமா? அப்படி இல்லை, எங்களுடைய சவாலே வேற. உள்ளூர் மக்களையும் ரசிக்க வைப்பது, உலக மக்களிடமும் போய் சேருவது.
கோழிப்பண்ணை செல்லதுரை உள்ளூர் மக்களுக்கும் செல்லதுரையாகவும் உலக மக்களுக்கும் ஒரு செல்லதுரையாகவும் இந்த படம் உருவாகியிருக்கு. நான் எடுத்த படம்ன்றதுக்காக நானே பேச மாட்டேன். உலகத்திலே மிகப்பெரிய பயந்தோழி நான் தான். இந்த தான் செஞ்ச சின்ன பூதத்தை பார்த்து பயப்படுற ஒரு மந்திரவாதி இருக்கான்ல, அது நான் தான். இது என்ன செய்யுமோ ஏது செய்யுமோ, என்ன ஏகன் நல்லா இருக்கா, அவங்க அப்பாட்ட கேட்பேன், என்ன சார் நல்லா இருக்கா சார், இப்படி இப்படி கேட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஆள் நான். நானே கான்ஃபிடண்டாக சொல்கிறேன், இந்த படம் உங்களை கண்டிப்பாக ஏமாற்றாது. உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி, வணக்கம்.